அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் நம்ம செய்யக்கூடிய பலவிதமான வேலைகளை சுருக்கமாக எளிமையாக செஞ்சு முடிக்கிற மாதிரியான சூப்பர் சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் வந்து பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி நம்ம மடித்து போடும்போது ரொம்ப நேரம் ஆகும். அதுவும் வீட்டில் நிறைய மெம்பர்ஸோ அல்லது கெஸ்ட்டோ வந்துட்டால் அதுக்கேற்ற மாதிரி டைம் இன்னுமே அதிகமாகும். ரொம்ப நேரம் நம்ம நின்று நின்று கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ மாவு பிசைஞ்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு முழு உருண்டையை வந்து பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ½ கேஜி அளவுக்கு பிரிச்சனால 2 பார்ட்டிஷனாக எடுத்திருக்கேன். 1 கேஜினா 4 பார்ட்டிஷன். அந்த மாதிரி தனித்தனியாக உருட்டி எடுத்துக்கோங்க. அந்த உருண்டைகளை ஒரு மொத்தமான வந்து அளவில் வந்து நம்ம இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கலாம். விரித்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக அதில் எண்ணெய் மட்டும் ஒரு பக்கமாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு 3 அல்லது 4 மடிப்பாக மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு தேவையான அளவில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம் கத்தி வச்சு. ஒரே ஒரு சப்பாத்தி மடித்து தேய்க்கிற அதே நேரத்தில் 4 சப்பாத்தியை நம்ம அசால்ட்டாக இந்த மாதிரி மெத்தடில் ஈஸியாக மடித்து போட்டுடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நார்மலாக நம்ம ரவுண்ட் சப்பாத்தி போடுறதை விட இது அவ்வளோ ஒரு சூப்பர் சாஃப்டாக இருக்கும். சுட்டு எடுக்கும் போதும் இதில் அழகாக நமக்கு 3 அல்லது 4 லேயர் கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி வந்து தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சி நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி குக் பண்ணுறதுக்கு எப்போ எடுக்கிற நேரம் தான் எடுக்கும், எக்ஸ்ட்ராவாக எதுவும் எடுக்காது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் போட்டு பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் எத்தனை கெஸ்ட் எக்ஸ்ட்ராவாக வந்தாலும் ஈஸியாக நீங்கள் சப்பாத்தி போட்டுடலாம். சப்பாத்தியும் செம்ம லேயராக சூப்பர் சாஃப்டாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ லைட்டாக வந்து இதை வந்து ஃப்ளிப் பண்ணி காமிக்கிறேன், ஈஸியாக வந்து பீயுது பாருங்கள். அதே மாதிரி உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயர் இருந்துச்சு இந்த சப்பாத்தியில். கட்டாயம் நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் அதிகமான பூண்டு உரிக்கிறோம் அப்படின்னாலே அந்த பூண்டு உரிக்கிறதுனால நம்மளோட நகத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான எரிச்சல் வர ஆரம்பிச்சிரும், ரொம்ப எரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூண்டு உரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அதில் சூடு காட்டுங்க. நகம் வந்து பொறுக்கிற சூடு தான் இருக்கணும் இந்த சூடு. இப்போ வந்து நம்ம எந்த கையில், அதாவது எந்த விரலில் வந்து உரிச்சோமோ எந்த விரலில் எரிச்சல் இருக்கோ அதில் லைட்டாக ஒத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த எரிச்சல், அந்த விரல் இருக்கக்கூடிய எரிச்சல் எல்லாம் போய் நம்ம விரல் வந்து பழைய மாதிரியே இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு எரியவும் எரியாது. கட்டாயம் இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நீங்கள் மிஷினில் பவுடர் போடக்கூடிய பாக்ஸில் சில நேரத்தில் போட்டுட்டு அப்படியே விட்டுருவீங்க. பட் ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்தா திட்டு திட்டா கொஞ்சம் அப்படியே இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து நாளடைவில் சேரும்போது அந்த பாக்ஸும் அழுக்காயிடும், மிஷினும் வந்து சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் கம்மியாயிடும். ஸோ அது வந்து ரீசெண்டாக எங்கள் வீட்டில் வந்து வாஷிங்மெஷின் செக் பண்ண வந்த எலக்ட்ரிஷியன் சொன்ன டிப்ஸ் தான். ஸோ எப்போ நீங்கள் பவுடர் போட்டாலும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றுங்க. அந்த மாதிரி ஊற்றும் போது அது வந்து திட்டு திட்டாகவும் இருக்காது, மிஷின்லேயே வந்து அழுக்கு படியாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு மிஷின் லைஃப் வரும் அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு மூடி அளவுக்கு டெட்டாலும் சேர்த்துக்கோங்க.
இது மாதிரி நம்ம சேர்த்து செய்யும் போது யாருக்காவது அரிப்பு பிரச்சனை அல்லது வேர்வை வாடை தொந்தரவு இருந்தாலுமே வந்து ஒரு துணியோட இன்னொரு துணி நம்ம சேர்த்து போடும்போது மற்றவங்களுக்கு அந்த அலர்ஜி ஸ்ப்ரெட் ஆகாமையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து டெட்டாலையும் கலக்கி டைரெக்டாகவும் ஊற்றலாம், அல்லது இந்த மாதிரி பாக்ஸ் வழியாகவும் ஊற்றலாம். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மிஷின் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈவனாக எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தூள் வந்து கரைஞ்சி ஊற்றும். ஸோ லாஸ்ட்டாக போடும்போது லைட்டாக கலந்து விட்டுட்டு போடுங்க, உங்களுக்கு அடியில் சேராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போடும்போது வாஷிங்மெஷின் கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா லைஃப் வருமா. ஸோ அவங்க சொன்ன டிப்ஸ் தான் இது. ஸோ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக மைதா மாவோ கோதுமை மாவோ வந்து சலிக்கும் போது இந்த மாதிரி சலிப்போம், சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து மாவு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்போ நீங்கள் மாவு சலிக்கும் போது இந்த மாதிரி நீளமான ஒரு டம்ளரில் மாவு எடுத்துக்கோங்க அளவு. ஸோ அதை வந்து இந்த மாதிரி சல்லடையில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த டம்ளரை நவுத்துறது மூலமாக மட்டுமே சலிங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சலிக்கும் போது மாவு சுற்றிலும் சுத்தமாக ஸ்ப்ரெட் ஆகவே மாட்டேங்குது. ஸ்ப்ரெட் ஆகாமல் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் மட்டுமே வந்து போகுது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது சுற்றி நம்ம இருக்கக்கூடிய இடத்த க்ளீன் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தேய்ச்சி கொடுத்தாலே ஈஸியாக வந்து உங்களுக்கு இறங்கிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுற்றிலும் கொஞ்சம் கூட மாவு செதறல பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.